Welcome to studio news. திறக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஸை நீக்கினது இதெல்லாம் மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலை தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. ராமநாதபுரத்தில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இரண்டாவது இடம் வந்திருந்தாலுமே அதிமுக பார்த்தீங்கன்னா மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. ஸோ இது வந்து இங்கே மட்டும் நடக்கலை, மதுரையிலையும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் தன்னோட பலத்தை காமிச்சிருக்காரு. ஸோ ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா ஆதரவாளர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஓட்டு போட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதிமுக தான் இரண்டாவது இடம் வரும்ன்ற மாதிரி எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனால் அதிமுக பார்த்தீங்கன்னா மதுரையில் மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. ஸோ இரண்டாவது இடத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தெரியும் சீனிவாசன் சொல்கிறவர். ஸோ பிஜேபி சார்பில் ரெண்டவர் 2,20,000 வாக்கு வாங்கியிருக்காரு. ஸோ டாக்டர் சரவணன் அதிமுகவில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா 2,04,000 6,000 வாக்கு அந்த வித்தியாசம் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பாஜக வந்து அதிமுக இடத்த பிடிச்சிட்டாங்க. செல்லூர் ராஜு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா RB Udhayakumar, V V Rajappa. So இவங்களும் ஒரு அதிர்ச்சியில் இருக்காங்க. என்னப்பா இப்படியே போச்சு, நம்ம இரண்டாவது இடம் கூட பார்த்தீங்கன்னா தாக்கு பிடிக்க வைக்க முடியலன்ற மாதிரி கொஞ்சம் ஒரு எடப்பாடி பழனிசாமி அதிருப்தி அளவுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே மதுரை நிலவரமே இருக்குன்றாங்க. மித்த எங்கே வேணால் பார்த்தீங்கன்னா மூன்றாவது இடத்துக்கு அதிமுக வந்திருந்தாலும் மதுரையில் அப்படி நடந்திருக்கக்கூடாது. பட் அது நல்லாவே தெரியுது. இது முக்கியமான காரணம் ஓபிஎஸ் ஆதரவாளர் பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய பேர் இருக்காங்க, தென் மாவட்டங்களுக்குள்ளே வருது. அது மட்டும் இல்லை, இங்கே வந்து ஏற்கனவே ஒருத்தர் எம்பியாக இருந்தார், கோபாலகிருஷ்ணன். அவர் தான் மாவட்ட செயலாளர் இருக்கார், ஓபிஎஸ் ஆதரவாளர் இருக்கார், அவரும் எம்பியாக இருந்தவர். ஸோ இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திருச்சு. ஒற்றுமை இல்லாத ஒரு சூழ்நிலை இப்படி தான் பார்த்தீங்கன்னா ஓட்டு பிரிஞ்சு இரண்டாவது இடம் கூட வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா அமையலன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்.